Jai Varahi. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில நேரத்தில் சில விஷயங்கள் எதிராக நடக்கும் பொழுதுதான் தெரியும், இவ்வளவு துரோகிகளும் இவ்வளவு வெறுப்பை நிறைந்த உறவுகளும் நம்மோடு இருக்கிறதா என்று. உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்பொழுது அதே மாதிரியான சூழ்நிலைதான். யாரெல்லாம் நல்லவர்கள், யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லவர்கள், நமக்கு ஒரு ஆபத்து என்றால் உடனே கூட கூட வந்து நிற்பார்கள் என்று நீ யாரெல்லாம் நினைத்தாயோ, நீ செய்தது இப்பொழுது தோன்றுகிறது. நாம் போட்ட அத்தனை கணக்குகளும் தவறானது என்று, தவறான கணக்கை போட்டுவிட்டோம் என்று. உன் கூட இருப்பவர்கள் எல்லாம் போலியான உறவுகள் என்பதை இப்பொழுதுதான் நீ புரிந்து கொண்டாய். என்னென்ன விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது, என்னென்ன விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செழிப்பாக இருக்க போகிறது என்பதை நீ இன்னும் கொஞ்ச நாளிலேயே பார்ப்பாய், நிச்சயமாகவே பார்ப்பாய். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகம் செய்தார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அற்புதத்தை கூட செய்யாமல் துரோகத்தை மட்டுமே நிலைநாட்டி கொண்டு இருந்தார்களோ, அவர்கள் எல்லாருடைய முகத்தையும் இப்பொழுது வந்த பிரச்சனையின் மூலமாக நீ அறிந்து கொண்டாய். நீ என்னென்ன விஷயத்தையெல்லாம் தெரிந்து கொள்ளவில்லை, எல்லா விஷயத்தையுமே நீ தெரிந்து கொண்டாய். இந்த உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் பிரச்சனையினால். இந்த பிரச்சனை ஒன்றும் நீ நினைக்கலாம் சம்பந்தமில்லாமல் என்னுடைய வாழ்க்கைக்குள் வந்த பிரச்சனை என்று. கிடையாது. ஒருவனுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் சம்பந்தமில்லாமலெல்லாம் வராது, சம்பந்தத்தோடு தான் வரும். ஒரு நபரை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நபரை, ஒவ்வொரு நபரையும் தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் ஆனது நிச்சயமாக சத்தியமாக நல்வழியிலேயே உனக்கு நடக்கிறது. நீ என்னென்னலாம் திட்டம் போடுகிறாயோ, என்னென்னலாம் வாழ்க்கையில் நீ தீர்மானமாக இது நடக்கும், இந்த விஷயம் நடக்கும், அந்த விஷயம் நடக்கும் என்று எதெல்லாம் நீ நம்புகிறாயோ அது எல்லாமும் உன் வாழ்வில் படிப்படிப்படியாக நடக்கும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வந்தது. அந்த பிரச்சனைகள் எதற்காக வந்தது என்பதை புரிந்து கொண்டாய். பல பேருடைய போலியான முகங்களை உனக்கு காட்டத்தான். பல பேர் உன்னிடம் நல்லபடியாக நாடகமாடி ஒவ்வொரு விஷயத்திலேயும் பலவிதமான நாடகங்களையும் திட்டங்களையும் போட்டு உன்னை கவிழ்த்து விட்டார்கள். ஆனால் நீ இப்பொழுது தெரிந்து கொண்டது அவர்களுடைய உண்மையான முகங்களை. அது வரைக்கும் உனக்கு சந்தோஷம்தானே? இனிமேல் நீ யாரிடமும் ஏமாற மாட்டாய் தானே?
தங்கமான பிள்ளையே, உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் என்றும் நிறைந்த ஒரு விஷயத்தை கொடுக்கத்தான் நான் இங்கு இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் விஷயங்களை பறிக்க அல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் நல்ல நல்ல விஷயங்களை உனக்கு கொடுக்க. உன்னுடைய வாழ்வில் நீ ஏங்குவது, நீ கேட்டு கேட்டு நிற்பது அனைத்தும் படிப்படிப்படியாக என்னுடைய ஆசையினாலும் என்னுடைய கிருபையினாலும் உனக்கு கிடைக்கும். எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொண்டே நீ இருந்தாய் என்று வைத்துக்கொள், எந்த ஒரு நல்லதும் உனக்கு நடக்காது. அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் செய்து கொடுக்க உனக்காக நான் இருக்கிறேன். எல்லா நல்ல வழிகளையும் சொல்லிக் கொடுத்து உனக்கு நல்வழி நடத்த நான் இருக்கிறேன் என்று நினைத்துப்பார். உன் வாழ்க்கையோ அப்படியே மாற ஆரம்பித்துவிடும். உனக்காக உன் குடும்பத்திற்காக ஒவ்வொரு நேரத்திலேயும் நான் இருக்கிறேன். என்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. நீ நினைக்கிறாய் வாழ்வில் தவறு தவறாக நடக்குமோ என்று. ஒன்னே ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் தவறாக நடக்கும் என்று எந்த காரியத்திலேயும் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து வைக்காதீர்கள். நல்லதுதான் நடக்கும். வாழ்வில் ஒவ்வொரு நாளும் செழிப்பான விஷயம்தான் நடக்கும். நம்ம எந்த தவறும் செய்யவில்லை அப்படியென்றால் நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்று நம்புங்கள். தவறு செய்பவனே இங்கு தவறே செய்யாதது போல வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ தவறே செய்யாமல் தெய்வத்திற்கு பயந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிருமோ, அடுத்த பிறவி வந்துருமோ அப்படின்னு நித்தம் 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 பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி நான் தவறுகளை செய்வேன்? பிடித்த விஷயங்கள் நடக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீ கேட்டதை கொடுக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஆற்றலை கொடுக்கவும் தான் நான் உள்ளேன். நிச்சயம் சந்தோஷத்தோடு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நீ வாழ்வது உறுதி. இன்று சில பேர் உன்னுடைய வாழ்வில் நீ நேசிக்கும் சில விஷயங்களாக இருக்கலாம், நீ ஆசைப்படும் சில விஷயங்களாக இருக்கலாம். இதெல்லாம் வைத்து இதெல்லாம் தேவையா, உன்னுடைய வேலை என்னமோ அதை பார் என்று உனக்கு என்னென்னமோ சொல்லி உன் மனதை கஷ்டப்படுத்துகிறார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்வில் எது முக்கியம், எது முக்கியமல்ல, எது உன்னுடைய வாழ்க்கையில் தேவை என்று அனைத்து விதமான விஷயங்களையும் அனைத்து விதமான விஷயங்களையும் உனக்கு ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுத்து ஒவ்வொன்றாக வாழ்வில் ஒவ்வொன்றையும் நடத்தி அற்புதமாகவே வாழ வைப்பேன். புரிந்ததா? உனக்கு எல்லாமே நானே, உனக்கு எல்லாமே இந்த அம்மா வாராகி நானே. என்னுடைய பிள்ளையிடம் இருந்து என்னை பிரிக்க முடியாது. அதே மாதிரிதான் என்னுடைய பிள்ளை எங்கும் என்னை விட்டு விட்டு போகவும் போகாது. நல்லதை செய்து ஒவ்வொரு நாளும் என்னுடைய பிள்ளையை நான் என்னுடைய கைக்குள் போட்டும் பத்திரமாக எந்த ஒரு திஷ்டியும் பட்டுவிடாமல் பத்திரமாகவே பார்த்து கொள்வேன். என்னை நம்புங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வளங்களும் கிடைக்கும். நீங்கள் என்னை நம்புகிறீர்களோ இல்லையோ, நான் செய்ய வேண்டிய கடமை என்று நிறைய நிறைய உள்ளது. என்னுடைய கடமைகள் அனைத்தையும் கண்டிப்பாக செய்வேன். ஒரு இடத்தில் கூட எனக்கு என்னுடைய அம்மா ஒன்றும் செய்யவில்லை என்று உன்னால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உன்னால் உன்னுடைய வாழ்க்கையை பிரமிக்க வைக்கும் வகையில் என்னால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். புரிந்ததா? நம்பிக்கை வையுங்கள், நல்லதே நடக்கும். தோல்வி அடைவோமோ என்று நினைத்து இருக்கும் வாழ்க்கையை கைமீறி விட்டு விடாதீர்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கிறீர்களோ அந்த அளவு உங்கள் வாழ்வில் திருப்திகள் இருக்கும். எத்தனை நாள் தான் மற்ற விஷயத்தை பற்றி யோசிப்பீர்கள்? உங்களை பற்றி யோசியுங்கள், நல்லது நடக்கும். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.